Okay. your time ट now. சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நினைவாக ராஜா தேவர் அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோர் வளர்வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாநகர் ஜிஎம் வேலு பிரதர் சார்பாக திருமணப்பதி கோபால் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளர்வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையை

மதுரை ஜி எம் வேலு அவர்களையும் அருண் அவர்களையும் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் பரிசாக தேலி கே தன்னாயிரமூர்த்தி கலா அவர்களுடைய புதல்வர்கள் டி கார்த்திக் டி ஞானபாலன் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பு வெளியிட்டு செல்வதற்கு அவர்கள் தந்து கொண்டிருக்கின்ற ஆழ்வார்புரம் டவர் கணேசன் அவர்களை ஜி எஸ் பலக்கடை உரிமை விழா குழு சார்பாக பரிசாக பூவந்தி ஒன்றிய கவுன்சிலர் மணிகண்டன் சார்பாக சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமான குவிந்த வண்ணம் உள்ளன இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய திருப்பு ஒன்றியத்தினுடைய செயலாளர் மதிப்பிற்குரிய அன்பு சகோதரபா திவோகர் அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விதாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான ஒற்றை காலையா மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தேலி அம்மாஜி நினைவாக ஏனாதி சௌந்தர் மற்றும் படமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் மற்றும் வேளாங்குளம் பாண்டியர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு எக்கச்சக்கமாக சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன அத்தோனை சிறப்பு பரிசேலையும் இலா கூட வளர்ந்து இருக்கின்ற பரிசு துறனை எட்டி பரித்தீடா காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றே மிக்க காளையா அழைப்புதலை ஏற்றி இந்த விடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வரி எழுந்து கொண்டிருக்கின்ற எச்சிக் கழகத்தினுடைய நிறுவன தலைவர் கவிக்குமார் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி கடந்து விட்டன சிறப்பு வருபவர்களை காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான ஒற்றை காலையாக மிக்க ஒன்பது உள்ள ஒற்றை காலை

சிவகங்கை மாவட்ட அறங்காவலருமான மதிப்பிற்குரிய அண்ணன் ஏ ஜெயமூர்த்தி அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை வருவதற்கு காலையும் சிறந்த காலை கழிமேடு தமிழ்நாடு காவல்துறை கார்த்திக் அவர்களுக்கு விழாக்குள் சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சுட்டப்படுகின்றது அழைப்புதலை ஏற்ற இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள முற்களத்தோர் எழுச்சி கழகத்தினுடைய நிறுவன தலைவர் அன்பு அண்ணன் கவிக்குமார் அவர்களுக்கு விழா சார்பாக பண்ணாரை ஓற்றி புகழாரம் சுட்டுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன்கள் கடந்துவிட்டனி சிறப்பு பரிசு வெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா வீரர்களா வீரர்களாக்க காலையா உரிமையாளர்களை காலை களம் அழைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது காலை களம் அழைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்ற இந்த கடுமையான போட்டிகளே பரிசுத்தகனை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார் வீரசாமியாடி முனிச்சாமி அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் சிறப்பான ஒற்றை காலையால் ஒன்பது பொறுத்திருந்து பார்ப்போம் சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு தேலி அம்மன் கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு விரட்டியடித்த புறகாடோற்று தமிழட்சியின் தாய்ப்பால் குடித்து வளர்ந்த தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டாளா விரட்டு நிகழ்ச்சியிலே சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாட்டு வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திட அன்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிதற்காக இருந்த ஜி எம் லோடு முருகன் அன்பு தம்பிகள் சுபாஷ் ஆர்வார்புரம் அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடி புகழாரம் சூட்டப்படுகின்றது பரிசாக பூவந்தி மடப்புரம் சென்னை மொபைல்ஸ் கடை உரிமையாளர் திருப்புவன அபூர்வா மொபைல்ஸ் கடை உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாற்றி சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய திருப்புவன ஒன்றிய செயலாளர் மதிப்பிற்குரிய அன்பு சந்திரபா திவாகர் அவர்கள் சார்பாக முன்னூத்தி சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தேல்வி காந்தி பழக்கடை மதுரை அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேனி கே தன்னாயிரமூர்த்தி கலா அவர்களுடைய தவப்புதல்வர் யானபாலன் சார்பாக சிறப்பு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக வந்து குவிந்த வண்ணம் உள்ளன இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களம் பதிப்பதற்காக நான்காவது சுற்றில் களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட கூத்தாண்டன் சுப்பிரமணியன் சேகரன் ராமசாமி நினைவாக வெள்ளலூர் நாடுப்பட்டி கண்ணன் ராஜா காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வாகுடி பால தண்டாயுதாட்டன் தங்களை ஆயத்தை வாசலில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி வீட்டன்கள் கடந்து விட்டன்தோனி சிறப்பு பரிசு வெறுவதற்கு காலையின் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் சிறப்பான ஒற்றை பூமிக்கு பெருமை சேர்த்திடவா பூமிக்கு ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று இந்த பார்ப்போம் இந்த கடுமையான போட்டியில வெய்வது யார் வீரா யார் வரலாறு அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா இருவிலி அட்டமா பலவிலி உருட்டலா ரொம்ப

ஜிஎம் லோடு முருகன் அன்பு தம்பிகள் ஆழ்வார்பு சுபாஷ் தவர் கணேசர்கள் சார்பாக ஐநூத்தி பரிசே

அரசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காலை அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்று ஒரே வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாநகர் ஜி எம் வேலு பிரதர் சார்பாக திருமணப்பதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள்

பதினெட்டு கைகளாக சிறப்பு பரிசாக டிரான்ஸ்போர்ட் வறுமையாளர் அஞ்சு நாடு தேலி கே ராஜா முனிஷ்குமார் அவர்கள் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற வீரர்கள் இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டன் சுப்பிரமணியன் என்ற ராமசாமி நினைவாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா வரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வாகுடி பால தண்டாயுதபாணி சுவாமி துணையோடு விஜி நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயாரில் இருக்குமாறன் போடி கேட்டுக்கொள்ளப்படுகின்றார் நேரங்கள் நெருங்கி விட்டடா தங்கள் கடந்து விட்டன அரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா அத்துறை மாநகர் என்றாலே தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா ஈட்டி அடிங்க அல்லவரால் வெறுமையாக பெறுவதற்கு சீடியர்கள் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சா வாழ்வாறு இந்த கடுமையான ஓட்டிகளே மாட விட்டுருங்க மாட விட்டுருங்க மாட விட்டுருங்க மாட விட்டுருங்க விரைந்து வாங்க சிவகங்கை